வந்தவாசி நகர மன்ற கூட்டத்தில் நகர மன்ற கூட்டத்தை அலறவிட்ட நகர மன்ற உறுப்பினர்கள். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி நகராட்சி வளாகத்தில் நகரமன்ற கூட்டம் நகராட்சி சேர்மன் எச் ஜலால் தலைமையில் நடைபெற்றது. நகராட்சி துணை சேர்மன் அன்னை கா சீனிவாசன் முன்னிலை வகித்தார். நகராட்சி ஆணையாளர் அனைவரையும் வரவேற்றார். இந்த நகர மன்ற கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து நகர மன்ற உறுப்பினர்களும் தங்கள் பகுதியில் குப்பைகள் அள்ளுவதில்லை, சாக்கடை தள்ளுவதில்லை, கொசு மருந்து அடிப்பதில்லை, அடிப்படை வசதிகள் எதுவும் செய்யவில்லை என பேசி நகரமன்ற கூட்டத்தையே அலறவிட்டனர். மேலும் ஏற்கனவே வைத்த தீர்மானத்தை திரும்ப திரும்ப வைத்துள்ளீர்கள் என்று பேசினர். தனியாருக்கு குப்பை அள்ளுவதற்கும் பெருக்குவதற்கும் டெண்டர் விட்டிருந்தனர். அவர்கள் சரியாக செய்யவில்லை. மீண்டும் அதே நபர்களுக்கு டெண்டர் வழங்க நகராட்சி நிர்வாகம் தீர்மானம் வைத்துள்ளது. அந்த சப்ஜெக்டை ரத்து செய்ய வேண்டும் என்று நகர மன்ற உறுப்பினர்கள் தெரிவித்தனர். ஒன்பதாவது வார்டு நகர மன்ற உறுப்பினர் நாகூர் மீரான் தன்னுடைய வார்டு பகுதியில் அரிமாஸ் லைட் எரியவில்லை என்றும் அடிப்படை வசதிகள் செய்யவில்லை என கூறி கழுத்தில் அரிமாஸ் லைட் கட்டி கொண்டு நகரமன்ற கூட்டத்தில் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். மேலும் இருபத்தி மூன்றாவது வார்டு நகர மன்ற உறுப்பினர் ராமஜெயம் கலைஞர் பேருந்து நிலையத்திற்கு அனைத்து பேருந்துகளும் வர வேண்டும் என்று பல முறை நகராட்சி நிர்வாகம் மற்றும் அதிகாரிகளிடம் மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் தன்னுடைய வார்டு பகுதியில் அடிப்படை வசதிகள் செய்யவில்லை என கூறி தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டம் செய்தார். நகரமன்ற கூட்டம் முடிந்தும் இரண்டு வார்டு உறுப்பினர்களும் நக தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். அங்கு வந்து நகராட்சி ஆணையாளர் மற்றும் நகராட்சி துணை சேர்மன் நகர மன்ற உறுப்பினர்கள் தர்ணா போராட்டம் செய்தவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதின் பேரில் தர்ணா போராட்டம் கைவிடப்பட்டது.